செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஓரகடம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் பி பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மக்கள் குறைகளை கேட்டறிந்து மக்களின் கோரிக்கை நிறைவேற்றி தருவதாக பேசினார். பொதுமக்களில் ஒருவர் எழுந்து தன்னுடைய சர்வே நம்பர் 104 159ஆக மாறியதையும் சர்வே நம்பர் எப்படி மாறும் என்றும் காவல்துறையில் புகார் கொடுத்ததை மீறி ஆக்கிரமித்ததையும் கேட்டு கிராம நிர்வாகி மீது குற்றச்சாட்டு வைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் ஒன்றிய கவுன்சிலர் ராஜேந்திரன், துணைத் தலைவர் தேன்மொழி புஷ்பராஜ், முன்னாள் துணைத் தலைவர் அசோக்குமார், ஊராட்சி செயலர் ஆரிப், கிராம நிர்வாக அலுவலர் சிவக்குமார் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சர்வே நம்பர்ல மாறுமா? மாறுமா? எப்படி மாறும்? எப்படி மாறும் சர்வே நம்பர்?
இல்ல ஐயா, நீங்க கேள்வியா இல்ல
இப்போ உங்ககிட்ட எத்தனை வருஷம் கணக்கு இருக்குது சொல்லுங்க
நான்
சார். நான் என்ன சொல்லுவேன், மண்ணு கொடுத்துக்கிறேன், பல முறை மண்ணு கொடுத்துக்கிறேன். இப்போ ரோடு போகிற ஏற்கனவே உங்ககிட்ட கொடுத்துக்கிறேன். இப்போ திருப்பி ரோடு போல ரோடு போடுறாங்க, போலீஸ் மண்ணு கொடுத்தேன். அவ போலீஸ் வந்து தடுத்து திருப்பி ரோடு போடுறாங்க. வீடியோ ஆஃபீஸில் மண்ணு கொடுத்து இப்போ மண்ணு கொடுத்துக்கிறேன்.
இல்ல அது எந்த ஆண்டு அது எந்த
அதில் என்ன பிரச்சனை? அது பட்டாளனுங்க நான் 112ன்றேன், இவங்க 159ன்றாங்க. எந்த விதத்தில் நான் இது யாருங்க?
இல்ல அது வந்து சார், அது வந்து 1980ல நகர் ஊரக துணை இயக்குனர் மூலமா அப்ரூவ்டு கொடுத்திருக்கப்பட்ட மனை குடியிருப்பு பகுதி.
தம்பி யாரு? நான் இரு, அதுதான் நான் விளக்கம் சொல்கிறேன் சார், என்ன கேளுங்க.
சரியா? இருங்க இருங்க, நான் அவரு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் விளக்கமா சொல்லுங்க.
ஆ
குடியிருப்பு பகுதி அதுலதான் ஊராட்சியில ரோடு இஷ்யூ தான் சொல்றாங்க. இந்த அந்த என்ன நான் சொல்றேன், நீங்க ஒரு மனு கொடுங்கப்பா.
சார் சார் இரு, எது எது சொல்கிறீங்க
தாய் மூகாம்பிகை நகர் தான்
சார்? உரகுடம் உரகுடம் வேறு, தனப்பு வேறு. உரகுடம் ஜமீன் வில்லேஜ் 1975 வரலும் ஜமீன் கண்ட்ரோலு. பூமி தானே எங்கே கொடுத்தாங்க?
சார். அப்புறமா அந்த நீங்க தேடி பாருங்க, அந்த டிஃபீட் இருந்தா கொஞ்சம்
சென்னக்குப்பம் தான் சார். சார் இவங்களாண்ட இருக்கிற கணக்கே தவறு சார்.
கணக்கு ஏன்பா கணக்கு
எல்லாத்தையும் மாற்றி மாற்றி ஏதாவது கிராம நத்துன்றது நான் சொல்ல பாரு பாரு 9 3 சர்வே நம்பர் இருக்குது.
இருப்பா சொல்லுறேன். நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சம்மந்தப்பட்ட பார்ட்டி அனுப்புறாங்க
இல்லைப்பா, என்ன இவங்க கணக்கு சொல்லிங்கிட்டு கதை சொல்லிங்கிட்டு தான் நம்ம பல மாட்டி மனு கொடுக்குறோம். அதை விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு
இரு இரு இரு, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு. நீங்க என்ன பண்ண ரேவிங்க ஆர்டிஓல கூப்பிட்டு கலெக்டர் கூப்பிட்டு அது என்னன்னு பிரச்சனை பார்க்கணும் இல்லை.
பேசு.
நீங்க ஏன் எல்லாரையும் கோத்து விடுறீங்க ரேவிங்க?
என்ன டிஆர் வேறு கொடுக்க, பின்ன எங்க கொடுப்பாங்க?
இதெல்லாம் எங்களுக்கு வேலையா? இது ஊராட்சி
சென்னகுப்பம் வேற.
ஆ சொல்லுவா, பேசுப்பா, அதை பத்தி பேச.
இருக்குதான் நான் சொல்றேன்.
சும்மா ஒரு காசு சொல்லிங்க இருந்தா இவர் அசோக் குமார் அங்கே பிளாட் போட்டு வித்துக்கிறாரு பட்டாள லேண்டு, எங்க லேண்டு இல்லை.
நகர்ல இருக்குது சென்னகுப்பம் அந்த
அவருக்கு எப்படி வரும்? 75 வேலை ஜமீன் சொத்து உனக்கு எப்போ கொடுத்தாங்க? எனக்கு 80 வருஷம் 100 வருஷம் டாக்குமெண்ட்டு, சென்னை கொடுத்து 100 வருஷம் டாக்குமெண்ட்டு. கிராம வேற, பட்டாள 104 பட்டாள வேற, 113 14 பட்டாள. இப்போ எல்லாம் பட்டாள தான் இருக்கிறோம். அது தெரியுமா உங்க?
பட்டா இல்ல, பட்டா கொடுக்கலாமா? எங்க வீடு கட்டினாலும் பட்டா கொடுத்துடலாமா? என்ன தீரா இருக்குது?
மனு கொடுப்பா, நீ மனு கொடு.
ஏன் மனு கொடுக்கலங்க? எத்தனை வாட்டி மனு கொடுப்பேன்? எனக்கு வேலை வாட்டியே கிடையாதா? வேற வேலையை பார்க்க கூடாதா? என்ன கணக்கு? நான் உனக்கு தெரியாது தம்பி, பல முறை சொல்றேன். நான் பல முறை 10 வருஷமா நான் சுத்துறேன்ப்பா, உனக்கு தெரியாது. இதெல்லாம் கொடுக்குறேன் பூமி தானே வரேன். மேய்கால் புறம்போக்கில் அப்பா வந்து பார்த்தா மேய்கால் புறம்போக்கு. அப்பா ஊராட்சின்னு வந்த பிறகு தான், அது முன்னே புறம்போக்கு தான். கல்வி பேச நான் மாறி பேசிக்கிறேன்பா. மேய்கால் புறம்போக்கு எப்படி நீங்க கொடுக்கலாம், கணக்கு கொடுக்கலாம்? என்ன சர்வே நம்பர், என்ன என்ன கணக்கு? ஊர் பண்ணி வந்து உனக்கே தெரியும். பிரியா கிட்ட விளக்கம் சொல்லியாச்சு, போயிடுச்சு. வெரிஃபிகேஷன் கூப்பிட்டாங்க. பிரியா கிட்ட விளக்கம் சொன்னேன், பிரியா போயிடுச்சு. நீ வந்து கணக்கு இருக்குதா? இருக்குது. எப்பத்தி கணக்கு? 80 கணக்கு. அது முன்னாடி கணக்கு தான். 104 எங்கே உனக்கு எப்படி தெரியும்? நாங்கள் இருக்கிறது 104 6 9 வீட்டு நம்பர் 16 சொன்னால யார் இல்லையா வண்டியில்? கணக்கு தெரியுமா தெரியாதா உனக்கு?
ஐயா, இது மாதிரிலாம் பேச
சரி, மனு கொடுங்க, மனு கொடுங்க.
பின்ன என்னங்க நான் பாட்டு சுற்றி பைத்தியமா பண்ணிட்டேன், என்ன அர்த்தம் இது?
சொல்றீங்களா? இல்லை, நீங்க சொல்றீங்களா? அது புரிஞ்சுப்பாங்க. கொடுத்தாதான்
ஏங்க தவறுகள் நடக்கலைங்க, திருத்தணும்.
அதான் தலைவர் கூப்பிட்டாப்பா
நாங்க இப்படிதான் பண்ணுவோம், இப்படிதான் செய்வோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
சார்.
அராஜகம் தான் அர்த்தம்.
ஐயோ சார், அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க.